உறுப்பினர்களான
எங்கள் நிலம், எங்கள் வாழ்வாதாரம், எங்கள் அடிப்படை உரிமைகள் எனும் தொனிப்பொருளில் யாழ்ப்பாணம் ஒஸ்மானிய கல்லூரியில் யாழ்ப்பாணம் முஸ்லிம் சமூகத்தின் ஏற்பாட்டில் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றது.
குறுகிய ஏற்பாடு ஒன்று.
தமிழ் பேசும் மக்களாக நாங்கள் ஒன்றிணைய வேண்டும். ஒன்றிணைந்தால்தான் நாங்கள் எங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை காண முடியும். வந்திருக்கக்கூடிய முஸ்லிம் மக்களை அரவணைத்து அவர்களுக்கு இப்பொழுதுள்ள பிரச்சனை என்ன, இந்த மக்களுடைய பிரச்சனைகள் முதலாவது தீர்க்கப்பட வேண்டும். இரண்டாவதாக, பதிவு செய்யப்பட்ட நிலையிலே இன்னும் வர முடியாத நிலையில் இருக்கக்கூடிய அந்த ஏனைய குடும்பங்களையும் மீள குடியேற்றுவதற்கு எவ்வகையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்ற விஷயங்கள் சிந்திக்கப்பட வேண்டும். மூன்றாவதாக, தங்களுடைய சொந்த மண்ணிலே வர வேண்டும், வாழ வேண்டும், மரணிக்க வேண்டும் என்று ஆசையோடு இன்னும் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த மக்களையும் வரவேற்று அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளும் பூர்த்தி செய்யப்பட வேண்டும். இது யாருடைய கடமை? தமிழ் மக்களுடைய கடமை என்று நான் இந்த இடத்திலே கூற விரும்புகின்றேன்.